அடை இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது சிரிக்குதுன்னு பார்த்து கைய உரசு அது உனக்கு எனக்கு சொகு அழகு நான் வாங்கி தரேன் கோலுசே மாமன் கைய உனக்கு எனக்கு சொகுசு நான் வாங்கி தரேன் கோலுசே வைக்காதையா ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணிறிய வைக்காதையா ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னன்னோ சொல்லி பன்னிறியை ஏ சொக்க தங்கோ நீ தான் ஏ சொத்து சொ கட்டாயமா கல்ய பண்ணிக்கிறவா ஏ சொ தங்க தான் ஏன் சொத்து சொ